Hello friends, welcome to our channel Gayathri Tamil vlogs. எல்லோரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம ஒரு சில ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு வீட்டுக்காக நான் வாங்கியிருக்கிறேன் meeshoவில் தான். ஒரு மாதிரி நமக்கு பட்ஜெட்குள்ளே வேணும், அதே மாதிரி வீட்டையும் வந்துட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவோம்ல, அதுக்கான ஒரு சில திங்ஸ் வாங்கியிருக்கிறேன். இது வந்து உட்டனில் வந்துட்டு good vibes ஒன்லி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபினிஷிங் வந்துட்டு செம்மையாக இருக்குங்க. அந்த லெட்டர்ஸ், அந்த ஃபாண்ட்ஸோட ஸ்டைல் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து நம்ம எங்கே வேணாலும் பேஸ்ட் பண்ணிக்கலாம். நான் வீட்டுக்கு வெளியில் வாசலில் பண்ணியிருக்கிறேன். ஸோ உள்ளே வரும்போதே அதை பார்த்துட்டு வரும்போது இன்னும் சூப்பர்பாக இருக்கும். அடுத்து இந்த இதுக்கு ஆக்சுவலாக இதோட பேர் வந்து நாங்கள் வீட்டில் வந்து டிங் டிங் அப்படின்னு தாங்க சொல்லுவோம். நான் அப்படி தான் சொல்லுவேன் குட்டீஸ்ட்டை. என்கிட்ட ஆல்ரெடி வந்து மண்ணில் ஒன்று இருக்குது, க்ளேயில், அது உடஞ்சிருச்சு. நான் இது வந்து meeshoவில் தான் வாங்கியிருக்கிறேன். இந்த உட்டன் ஹவுஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுக்காக தாங்க ரொம்ப பிடிச்சி போய் வாங்குகிறேன். இதோட ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. கலர்ஸ்லாம் கீழே குட்டி குட்டியாக உட்டனில் வந்துட்டு ஸ்மைலிஸ் வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி அந்த மணியோட பெல் சவுண்டு வந்து நார்மலாக வர்ற சவுண்ட்ஸை விட இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பட்ஜெட்குள்ளேயும் இருக்கும். அந்த சவுண்ட்ஸை வந்துட்டு நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறேன். அது வந்து கேட்டு பாருங்கள். இது வீட்டில் மாற்றுறது வந்து எதுக்கு நல்லது கெட்டது அதை பற்றிலாம் சொல்லலைங்க, எனக்கு அது தெரியவும் தெரியாது. பட் இது மாட்டும் போது இந்த சவுண்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கு, அதை கேட்டு பாருங்கள். ஸோ இந்த சவுண்டு வந்துட்டு காற்றுல வந்து அதை ஆடும்போது அந்த சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இது காற்றுல வந்து நல்லா சிக்காயிடுச்சு அந்த ரோப்பெல்லாம். இதுவும் உட்டனில் தாங்க, பிங்க் கலரில் நிறைய ஹார்டின்ஸ் வந்து இருக்கும். இது நார்மலாக வந்துட்டு எல்லா இதுலேயும் வர்ற சவுண்ட்ஸ் தாங்க இதுலேயும் வரும். ஸோ இந்த மாதிரி தான் இருந்தது அதோட சவுண்டு வந்துட்டு. ஸோ இந்த மாதிரி நான் வெளியில் காற்று அடிக்கிற இடத்துல நான் நிறைய பிளான்ட்ஸ் வச்சுருக்கிறேன்னா அந்த இடத்துல இதை நான் மாட்டியிருக்கிறேன். ஸோ இந்த டைமில் வந்துட்டு நிறைய காற்று அடிக்கும். மத்தியானம் ஈவினிங் டைம்லலாம் வந்துட்டு காற்று அடிக்கும்போது அதோட சவுண்ட்ஸ் வந்து ரொம்ப சூப்பர்பாக இருக்குங்க. அதுவும் தனியாக இருக்கும்போது வீட்டில் குட்டீஸ் எல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நம்ம தனிமையில் இருக்கும்போது இந்த சவுண்டு வந்துட்டு மனசுக்கு, இது கேட்டிங்களா, இது ரொம்ப சூப்பர்பாக இருக்குங்க. ஸோ இதோட கோடு எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் ரேட் எல்லாம் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.